கள்ளக்குறிச்சி மாவட்டமும் விழுப்புரம் மாவட்டமும் ஒன்றாக இருந்தபோது வீரணாமட்டு கிராமம் திருக்கோளூர் தாலுக்காவில் உள்ள இப்போ நடைமுறையில் உள்ளது. இந்த கிராமத்தில் விழுப்புரம் மாவட்டமாக இருந்ததை கள்ளக்குறிச்சி மாற்றியதில் வேளாண்மை அடையாள அட்டை பெறுவதில் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர் பொதுமக்கள். மற்றும் வேளாண்மை கணக்கெடில் விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த கிராமம் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் லேண்டுகள் உள்ளன. அப்படி இருக்கும்போது இந்த வேளாண்மை அட்டை பெறுவதில் இ சேவை மையத்துக்கு சென்று பார்த்தால் கணக்கீடும் விழுப்புரம் மாவட்டத்திலும் லேண்டு.